அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பள்ளிகளுக்கான கோடை விடுமுறை முடிவதற்கு இன்னும் ஒரு சில நாட்களே உள்ள நிலையில் தற்போது பள்ளிகள் திறப்பதில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. கடந்த ஆண்டு கோடை வெயிலின் தாக்கம் காரணமாக இரண்டு முறை பள்ளிகள் திறப்பு தள்ளி போனது. இதை அடுத்து ஜூன் பன்னிரெண்டாம் தேதி ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கும், ஜூன் பதினான்காம் தேதி ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கும் பள்ளிகள் திறக்கப்பட்டன. நடப்பாண்டை பொறுத்தவரை ஜூன் ஆறாம் தேதி என முதலில் பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் வெயிலின் கொடுமை அதிகமாக இருந்தது. வெப்பத்தின் தாக்கத்தை தாங்க முடியாமல் சென்னையில் உள்ள சக்தி என்ற பனிரெண்டாம் வகுப்பு மாணவர் சுருண்டு விழுந்து உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்க வலியுறுத்தினர். இதையொட்டி ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பள்ளிகள் திறக்கப்படுவதை ஒட்டி பள்ளி வளாகங்களில் தூய்மை பணிகள் மற்றும் பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டன. இந்த நிலையில் தற்போது தமிழக பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. அதே நேரத்தில் பல மாவட்டங்களில் கடும் வெப்பம் நிலவி வருகிறது. இவ்வாறு கனமழையும் கடும் வெப்பமும் நிலவி வருவதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதனால் மாணவர்களின் நலன் கருதி பள்ளிகள் திறப்பை மேலும் நீட்டிக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைத்துள்ளனர். இதனால் தமிழக பள்ளி கல்வித்துறை பள்ளிகள் திறப்பு பற்றி தீவிர ஆலோசனை மேற்கொண்டு வருவதாகவும் இதற்கான அறிவிப்பை விரைவில் வெளியிடும் என கூறப்படுகிறது. எனவே மாணவர்கள் பள்ளிகள் எப்போது திறக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பில் உள்ளனர்.